ஓ மை குட் லக் কানাডাல இருந்து வந்துட்டங்களா ஓகே நான் அட்டென்ட் பண்ணிக்கிறேன் குட் மார்னிங் குட் மார்னிங் பிரபா வெளியில பாரின் டூரிஸ்ட் எல்லாம் வெயிட் பண்றாங்க அவங்களுக்கு புரோகிராம் சொல்லிட்டு நம்ம வெளியில போறப்படுவோம் ஓகே ஓகே என் டிரைவர் என் குக் மூணு பேர் தான் இருக்கும் என்னைய குதிக்கிறீங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன குடிக்க வச்சு சாப்பிட வச்சு தூங்க வைக்கிறது இவ்வளவு பெரிய வீட்டுல விளக்கேற்றி வைக்க ஒரு பொண்ணு தேவைன்னு அடிக்கடி சொல்றாங்க நான் சொல்றேன் அறுபது வாட்ச் நூறு வாட்ச் போய் ரிச்சு போடுறதுக்கு தான் ஒரு பொண்ணு தேவைன்னு இப்படி தாங்க ஐயா எல்லாரையுமே சிரிக்க வச்சிருவாரு ஆமா இவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஏயா இவங்க யாருன்னு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு தெரியுமா அதான கார் ஓட்டுறது சமையல் பண்றது இந்த ரெண்ட தவிர மத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டுல அவ வேலையை விட்டுட்டு அடுத்தவன் என்ன செய்யறாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் மெயின் ஏயா வந்து எவ்வளவு நேரமா நிக்கிறாங்க ஏதாவது காப்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்களா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் ஏன் ராசிக்கும் என்ன சம்பந்தம் அதான் யாருக்கும் தெரியாம ஊரை விட்டு டெல்லிக்கு வந்துட்டேன் ஆசை இல்லாதவா தோஷம் உள்ளவா வானா வெட்டின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க நான் போட்டு

சோஷியல் லைஃப்ல ஆணும் பெண்ணும் புரிஞ்சுக்கிட்டு வாழறதுதான் வாழ்க்கைன்னு அவர் சொல்லுவாரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம சண்டை போட்டுக்கிறது டைவர்ஸ் மனத்தனமான பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது இந்த மாதிரி எல்லா வகையிலையும் மனசுக்கு பிடிச்ச ஒரு பெரிய ஆபீசர் உனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா உனக்கு இதுல எது வேணாலும் எடுத்துக்க

இத பத்தி அப்பா அம்மா என்ன எதிர்ப்பு வந்தாலும் அவங்கள நான் சொன்னாருமா நான் என்ன வேண்டிக்கிட்டு இருந்தேனோ அந்த வாழ்க்கை உனக்கு அமைஞ்சு போச்சுமா இப்ப கிடைச்ச இந்த நல்ல வாழ்க்கை எனக்கு ஹாப்பி லைஃபுமா ஏழை ஏழை சின்ன பயல ஏழு கொஞ்சமாவா போறிஸ்கானுக்கு செக் குத்துசு சுத்தி கம்பி நட்டு வச்சு ஊடால பாரு அசல் சிதம்பரம் தெரிவி சிதம்பரம் பிள்ளையா பாக்கிறதுக்கு நாங்க மெனக்கட்டு கம்பி வாங்கியாந்து சுத்தி நட்டு பாகனமாக அதை விட ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டு ஜெயிலுக்கு போ அங்க வந்து கம்பிய நீவிட்டு பாக்குறோம் அப்ப இதாலே உன்ன ஒரு குத்து குத்திடுற என்ன குத்திட்டா அப்புறம் பாக்க முடியாது ஓஹோ அது வேற இருக்கா அவ்வளவுதான்டா உன் புத்தி ஏன்னா நீ சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறவன் என்ன பாரு ஜாம் ஜாம் குதிரை மேல ஏறி மாவட்டம் மாவட்டமா சுத்திக்கிட்டு டேய் இப்ப நாடு இருக்கிற நிலைமைக்கு இந்த வட்டமே போதும் மாவட்டம் எல்லாம் வேணாம் ஏண்டா குத்து நான் செவனேன்னு செக்கு ஓட்டிட்டு இருக்கிறேன் நீ அல்லாவேன் சொல்லிட்டு குதிரை ஓட்ட வேண்டியது தானே ஏன்டா என்ன வம்பு அடிக்கிற டே நாமெல்லாம் இந்த ஊர்ல பாலிய சேங்க மாடா சண்டை போடலன்னா எனக்கு பொழுது போகாது போடா புண்ணாக்கு நானும் விளையாட்ட தாண்ட மாப்பிள்ள பேசுன உன்னை விட்ட எனக்கு எதிரா பொழுது போக்கு நாம நேர வீட்டுக்கு தானே எப்படி போக முடியும் நேரா போய் முத்து கருப்பனை பார்த்துட்டு டெல்லியில இருக்கிற அவன் மகனை பத்தி நாலு வார்த்தை பேசி விட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போகணும் அப்படியா அந்த தடியங்கிட்ட நான் கேட்டதா சொல்லு வா

இதுக்கு சீசன் இல்லையே ஏதோ கண்ணு நடும் போது ஒரு நாலு கரண்டி தண்ணி ஊத்துறீங்க அதுக்காக அது வாழ்நாள் பூரா உங்களுக்கு கஞ்சி ஊத்துதா இல்லையா அது வாசம் தான்ப்பா தேங்காய் மட்டும் இல்ல செலவுக்கு நாங்க திணவி போயிடுவோம் உம் பெத்த புள்ள மாதிரி பலனை கொடுக்கறதுனாலதான் அதை தென்னம் பிள்ளைன்னு சொல்றோம் பெத்த பிள்ளைய விடுங்க பெத்த பிள்ளைய விட தென்னம் நம்பலாம் தென்னம் பிள்ளையை நம்பலாம் ஏன் பிள்ளையும் நம்பலாம் தெரியுமா வாசவம் தான் நெத்தியில பொட்ட பார்த்ததும் முதல்ல ஷாக் ஆனே அம்மா அப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையத நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் நான் ஒண்ணு இது விஷயமா லெட்டர் போட்டு எங்க அப்பா அம்மா கிட்ட அபிப்பிராயம் கேட்க மாட்டேன் எனக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைச்சுக்கிட்டேன்னு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதுதான் சாப்பிடுப்பா இப்ப நான் என்ன கீழே எடுத்து தெரிஞ்சிட போறேன் போதும்னு சொன்னேன் இந்த மாதிரி தோசை எனக்கு எப்பவுமே கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் ஆசை ஆசை அம்மா சுட்ட தோசைங்கிறது இதுதான் இதுவா சில சமயத்துல குழம்பு ஜோக்கெல்லாம் நீங்க நல்லாவே அடிக்கிறீங்க

உன் மாமனை கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் நீ இங்கேயே இருப்பியா இதுலியா என் மாமன் இருக்குமோ நானும் இருப்பேன் என்ன கல்யாணம் பண்ணி போனதுக்கு மறந்துறியாடி மறக்க முடியுமா இந்த ஊரு தோப்புத் துறவு கோயில் குளம் இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது லட்சுமி பேசாம உன் அத்தை மக அந்த மைனர் ஜெய்பாலேயே கட்டிக்கிட்டா உள்ளூர்லயே இருக்கலாம்ல இது பாருங்கடி இந்த ஜென்மத்தில என் மாமனை தவிர வேற யாருக்கும் கழுத்து எழுத மாட்டா இந்த லட்சுமி ஆமா அவன் மாமன் மேல உசிரியே வச்சிருக்காடி ஏன் பாருங்கடி

இது பாரு இந்த வம்மல ஏன் கிட்ட வச்சுக்காத அம்மா தாத்தா கிட்டே எங்க அப்பா கிட்டே சொல்லி உன்னை என்ன பண்ண சொல்ற பாரு அடி போடி இப்படி ஓடு இப்படி வை இப்படி வை இடி இப்படி வை ஏன்டா அறிவேட்டவனே நான் அவனுக்கு சொன்னா நீ கூட அந்த டீய மொனையில வைக்கிற நீ இப்படி அடி அப்படி அடின்னு சொல்லணும் நீ இப்படி வை அப்படி வைன்ன இப்படி வச்சிட்டேன் ஆண்டவன் அவの மூளைக்கு தகுந்த மாதிரி தான் உத்தி உத்தியே குடுத்து இருக்கான் ஆண்டவன் அவ அறிவுக்கு தட்டி உத்தியே குடுத்து இருக்கான் உன்னைய анаலல வச்சிருக்கேன் என்னைய анаலல தான் வச்சிருக்கேன் உனக்கு கிடைச்சது வர анаல எனக்கு கிடைச்சது பைல ரேனல் இல்ல இல்ல ஒண்ணு அடிச்சு நிமிஷம் சாரி மட்டுமே போய் வேலைக்கிட்டு இருக்காங்க வேலை பாரு ஏதாவது உங்க வேலை நடக்குது